இந்த பொண்ணு சோகமா நின்னுட்டு இருக்கோம். அந்த டைம்ல ஒரு கேனை டங்குன்னு வந்து எடுக்குது. என்னையா அடிக்கிற அப்படின்னு அதை அடிக்கலான்ட்டு போறாங்க. ஆனா அந்த கேனு தானா மூவ் ஆகி போகுது. ஏ நில்லு நில்லு அப்படின்னு கடைசியா அப்படியே பிடிச்சிடறாங்க. உடனே ஏதோ வந்துட்டேனே அப்படின்னு கை காலு மூஞ்சியெல்லாம் முளைக்குது. இதை பார்த்தோன்னே அங்க பயந்து போய் கீழே போட்டு குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. ஏ அல்ல கைகளா அந்த புள்ளைய புட்றா அப்படின்னு அது ஒரு அட்டைப்பொட்டி எடுத்துட்டு வீல் சேர் மாதிரி அந்த புள்ளைய கடத்திட்டு ஒரு பக்கம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பல காடுகள் மேடுகள்லாம் தாண்டி ஒரு டிராபிக் ஜாம்ல மாட்டிக்கிறாங்க. டேய் நீ விடுங்கடா அப்படின்னு அந்த புள்ள தப்பிச்சிருது. ஆனா அந்த கேனுங்களா போய் ரோட்ல விழுந்துருது. ஐயோ அந்த கேனுங்களா காப்பாத்தியா ஆகணுமே அப்படின்னு அந்த கேனுங்கெல்லாம் காப்பாத்தி ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் இதை விட ஒரு பெரிய வண்டியா நிறைய கேனுங்கெல்லாம் அந்த வண்டியை தள்ளிட்டு வருது. ஐயோ இவனுங்கிட்ட தப்பிச்சாகணுமே அப்படின்னு எவ்வளவோ ஓட ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த புள்ளையவே உள்ள தூக்கி போட்டு வாசுறுதி போலாம் அப்படின்னு மறுபடியும் காடு மலையெல்லாம் தாண்டி ஒரு வீட்டுக்கு போய் நிப்பாட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு செம ஷாக்கு. இங்க என்னடா என்ன கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த கேனும் உள்ள எட்டி பார்த்து எப்பா நான் தான் திறந்து விடு அப்படின்னு அந்த கதவுல தட்டி உள்ள போறாங்க. அந்த கதவை திறக்கிறதே ஒரு கேன் தான். இந்த அம்மாவும் உள்ள போய் உட்காந்து என்னடா நடக்குது இங்க, எல்லாம் கேனுங்கெல்லாம் சமைக்குது, இதுவா எல்லாம் பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அந்த பாட்டி ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. இந்த கேனுங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கொடுத்ததே நீ தான், உனக்கு ஒரு வீடு இல்லாதப்போ அந்த கேனுங்கெல்லாம் உனக்கு வீடு கொடுக்காதா என்ன அப்படின்னு இந்த கேனுங்கெல்லாம் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு செம்மையா சந்தோஷப்படுது. இது மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா, பை.